தமிழகத்தில் இருந்து கேரளாவிற்கு மாடுகளை ஏற்றிச் சென்ற lorry ஒன்று 100 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானதில் 22 மாடுகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தன. தேனி மாவட்டத்திற்கு அருகாமையில் உள்ள kerala மாநிலம் இடுக்கிக்கு அத்தியாவசிய பொருட்கள் கம்பம் குமுளி வழியாக கொண்டு செல்லப்படுகின்றன. இதேபோன்று இறைச்சிக்காக மாடுகளும் இந்த வழியாக கேரளாவிற்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இந்த நிலையில் கம்பத்தில் இருந்து 30 மாடுகளை ஏற்றிக்கொண்டு lorry ஒன்று kerala மாநிலம் இடுக்கிக்கு சென்றது. அப்போது அந்த lorry குட்டிகானம் அருகே உள்ள வளச்சகனம் என்ற பகுதியில் விபத்துக்குள்ளாகி சாலை ஓரத்தில் இருந்த தடுப்புச் சுவரை உடைத்துக் கொண்டு 100 அடி பள்ளத்தில் விழுந்தது. இதில் லாரியில் இருந்த 22 மாடுகள் தூக்கி வீசப்பட்டு சாலையில் விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தன. மேலும் படுகாயமடைந்த lorry ஓட்டுநர் இளங்கோவன் உள்ளிட்ட 3 பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தினால் 4 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து பீர்மேடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.